மே 1, சித்திரை 19. மண்டையோடு. மாண்பொருளே, மயானத்தில் கிடக்கும் மண்டையோடு எனக்கு நல்லறிவு புகட்டுவதாகுக. மண்ணுலக வாழ்வு மாண்புடையது எனினும் மகாதேவன் அதற்கு ஒரு மதிப்பும் தருவதில்லை. மண்டையோட்டில் அவன் பிச்சை எடுத்து உண்ணுகிறான். விருப்பு வெறுப்பு வடிவெடுத்திருந்த மனிதனுக்கு கருவியாயிருந்த மண்டையோடு இப்பொழுது விருப்பு வெறுப்பற்றவனுக்கு ஐயமெடுத்துண்ண உதவுகிறது. உயிர் வாழ்ந்திருக்கும் போதே மனிதன் அந்த மண்டையோடு போன்று ஆய்விட வேண்டும். தன் சொந்த அலுவல்களுக்கு செத்தவன் ஆய்விட வேண்டும். கடவுளிடத்து வெறும் கருவியாயிருக்க வேண்டும். தலையே நீ வணங்காய், தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். அப்பர்.